ஒவ்வொரு முறையும் வீட்டை பூட்டி கிளம்பும் போது 100 விதமான பிரச்சனைகள் வரலாம் என தோன்றும். இதுதான் பயணத்தின் ஒரு பகுதி என்று நான் நினைத்திருந்தேன். ஆனால் இரண்டு எளிய வரிகள் உங்கள் பயணத்தை கிட்டத்தட்ட முழுமையாக மாற்றும் என்று சொன்னால் நம்புவீர்களா? நானே நம்பவில்லை, அதன் முடிவுகளை பார்க்கும் வரை. உங்கள் மனதிற்குள் ஒரு குரல் கேட்கிறதா? டயர் வெடிக்குமா? பஸ்ஸை மிஸ் பண்ணிடுவேனா? வீட்டை பூட்டினேனா? என்று கத்திக்கொண்டே இருக்கும். அது உங்கள் பயணத்தின் உற்சாகத்தை கெடுக்கும் ஒரு எரிச்சலான பின்னணி இசை. அந்த சத்தத்தை நாம் இன்று நிரந்தரமாக நிறுத்தப் போகிறோம். அப்படியானால் இந்த அல்டிமேட் டிராவல் ஹேக் என்ன? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு பயணத்திலும் இந்த சக்தி வாய்ந்த துஆவை நமக்கு கற்றுத் தந்தார்கள். اللهم إنا نسألك في سفرنا هذا البر والتقوى ومن العمل ما ترضى. اللهم هون علينا سفرنا هذا واطوي عنا بعده. اللهم أنت الصاحب في السفر والخليفة في الأهل. اللهم إني أعوذ بك من وعثاء السفر وكآبة المنظر وسوء المنقلب في المال والأهل. இறைவா, எங்களின் இந்த பயணத்தில் நன்மையையும் இறையச்சத்தையும் நீ பொருந்திக் கொள்கின்ற நல்லறத்தையும் உன்னிடம் வேண்டுகிறோம். இறைவா, எங்களின் இந்த பயணத்தை எங்களுக்கு எளிதாக்கு. இதன் தொலைவை எங்களுக்கு குறைத்துவிடு. இறைவா, நீயே பயணத்தில் தோழனாக இருக்கிறாய். எங்கள் குடும்பத்தை நீயே காக்கிறாய். இறைவா, இப்பயணத்தின் சிரமத்திலிருந்தும் மோசமான தோற்றத்திலிருந்தும் செல்வத்திலும் குடும்பத்திலும் தீய விளைவுகள் ஏற்படுவதிலிருந்தும் உன்னிடம் பாதுகாப்பு தேடுகிறேன். இது வெறும் துஆ அல்ல, உங்கள் பயண அனுபவத்திற்கான ஒரு முழுமையான அப்கிரேட். இந்த சீட் கோடை பார்ப்போம். முதல் வரி, நன்மையையும் இறையச்சத்தையும் நீ விரும்பும் செயலையும் கேட்கிறோம். இது உங்கள் பயணத்திற்கு குட் கர்மா மோடை ஆக்டிவேட் செய்வது போன்றது. இரண்டாவது வரி, பயணத்தை எளிதாக்கு, தூரத்தை குறை. இது டிராஃபிக் ஜாம் இல்லாத ஜீரோ லேக் ரூட்டை கேட்பதற்குச் சமம். மூன்றாவது வரி, நீயே பயணத்தில் துணைவன், வீட்டில் பாதுகாவலன். இது உங்களுக்கும் உங்கள் வீட்டுக்கும் உடனிருக்கும் அல்டிமேட் செக்யூரிட்டி டீடைல் போன்றது. கடைசி வரி, அதுதான் உண்மையான கேம் சேஞ்சர். பயணத்தின் சிரமம், மோசமான தோற்றம், தீய விளைவுகளில் இருந்து பாதுகாப்பு. இது உங்கள் பயணத்திற்கான முழுமையான ஆன்டி டிராமா இன்சூரன்ஸ். இதை எப்படி பயன்படுத்துவது? இது நம்ப முடியாத அளவிற்கு எளிது. உங்கள் காரை ஸ்டார்ட் செய்ததும் அல்லது பஸ் நகர ஆரம்பித்ததும் இதை ஒருமுறை சொல்லுங்கள். அவ்வளவுதான். இந்த துஆவை ஒரு சின்ன கார்டில் எழுதி உங்கள் டாஷ்போர்டில் வையுங்கள். உங்கள் இலவச டிராவல் அப்கிரேடுக்கான ஒரு தொடர்ச்சியான நினைவூட்டலாக அது இருக்கும். நான் உங்களுக்கு ஒரு சவால் விடுகிறேன். அடுத்த முறை நீங்கள் பயணம் செய்யும்போது, அது பக்கத்து கடைக்கு செல்வதாக இருந்தாலும் சரி, இந்த துஆவை சொல்லுங்கள். பிறகு இங்கே வந்து கமெண்டில் என்ன நடந்தது என்று பதிவிடுங்கள்.
ஆயிரக்கணக்கானோர் தங்களின் கச்சிதமான பயண அனுபவத்தை பகிர்வதை பார்க்க நான் விரும்புகிறேன். நாம் அனைவரும் வாழ்க்கையில் ஏதோ ஒரு நேரத்தில் கவலைப்படுகிறோம். சில நேரங்களில் மனம் மிகுந்த சோர்வாக இருக்கும். சில நேரங்களில் எதிரிகள், கடனாளிகள், எதிர்பாராத பிரச்சனைகள் நம்மை சூழ்ந்துவிடும். இந்த கவலைகளை எப்படி நீக்கலாம்? மன அழுத்தத்தை எப்படி குறைக்கலாம்? நபிகள் நாயகம் அவர்கள் இதற்காக எந்த துஆ கற்றுக் கொடுத்தார்கள் என்பதை பார்ப்போம். அனஸ் ரழியல்லாஹு அன்ஹு என்பவர் ஒரு நாள் நபிகள் நாயகம் அவர்களை சந்தித்து, துன்பத்தில் இருக்கும் ஒருவர் எதைச் செய்யலாம் என்று கேட்டார். அவர் பல பிரச்சனைகளை சந்தித்திருந்தார். பொருளாதார சிக்கல்கள், மன அழுத்தம், எதிர்ப்புகள், பாதிக்கப்பட்ட மனநிலை. நபிகள் நாயகம் அவர்கள் ஒரு சிறந்த துஆவை அவருக்குச் சொல்லிக் கொடுத்தார்கள். இந்த துஆவை ஓதுங்கள், உங்கள் கவலைகள் மறைந்து உங்கள் வாழ்க்கை அமைதியாகும் என்று நபிகள் நாயகம் அவர்கள் கூறினார்கள். இது ஒரு சக்தி வாய்ந்த துஆ. அல்லாஹ்வின் பேராற்றலை நம்பி மன அழுத்தத்திலிருந்து விடுபட உதவும். اللهم إني أعوذ بك من الهم والحزن والعجز والكسل والبخل والجبن وضلع الدين وغلبة الرجال. இறைவா, துக்கம், கவலை, பலவீனம், சோம்பல், கஞ்சத்தனம், கோழைத்தனம், கடன் சுமை, மற்றவர்களின் அடக்குமுறை ஆகிய அனைத்தை விட்டும் உன்னிடம் பாதுகாப்பு தேடுகிறேன். இந்த துஆவை தினமும் காலை மாலை 3 முறை சொல்லுங்கள். இந்த துஆ நபிகள் நாயகம் அவர்கள் பரிந்துரைத்தது. அதிகமான சஹாபாக்கள் இதைச் சொல்லி கவலைகளிலிருந்து விடுபட்டார்கள். அனஸ் அவர்கள் இந்த துஆவை சொல்லி வந்த பிறகு அவர்கள் வாழ்வில் பெரிய மாற்றம் ஏற்பட்டது. அவர்களது கவலைகள் குறைந்தன, மன அழுத்தம் தீர்ந்தது. இந்த துஆ உங்கள் வாழ்க்கையையும் மாற்றும். اللهم إني أعوذ بك من الهم والحزن والعجز والكسل والبخل والجبن وضلع الدين وغلبة الرجال. اللهم إني أعوذ بك من الهم والحزن والعجز والكسل والبخل والجبن وضلع الدين وغلبة الرجال. اللهم إني أعوذ بك من الهم والحزن والعجز والكسل والبخل والجبن وضلع الدين وغلبة الرجال. اللهم إني أعوذ بك من الهم والحزن والعجز والكسل والبخل والجبن وضلع الدين وغلبة الرجال. اللهم إني أعوذ بك من الهم والحزن والعجز والكسل والبخل والجبن وضلع الدين وغلبة الرجال. اللهم إني أعوذ بك من الهم والحزن والعجز والكسل والبخل والجبن وضلع الدين وغلبة الرجال. اللهم إني أعوذ بك من الهم والحزن والعجز والكسل والبخل والجبن وضلع الدين وغلبة الرجال. اللهم إني أعوذ بك من الهم والحزن والعجز والكسل والبخل والجبن وضلع الدين وغلبة الرجال.
اللهم إني أعوذ بك من الهم والحزن والعجز والكسل والبخل والجبن وضلع الدين وغلبة الرجال. اللهم إني أعوذ بك من الهم والحزن والعجز والكسل والبخل والجبن وضلع الدين وغلبة الرجال. اللهم إني أعوذ بك من الهم والحزن والعجز والكسل والبخل والجبن وضلع الدين وغلبة الرجال. اللهم إني أعوذ بك من الهم والحزن والعجز والكسل والبخل والجبن وضلع الدين وغلبة الرجال. اللهم إني أعوذ بك من الهم والحزن والعجز والكسل والبخل والجبن وضلع الدين وغلبة الرجال. اللهم إني أعوذ بك من الهم والحزن والعجز والكسل والبخل والجبن وضلع الدين وغلبة الرجال. اللهم إني أعوذ بك من الهم والحزن والعجز والكسل والبخل والجبن وضلع الدين وغلبة الرجال. اللهم إني أعوذ بك من الهم والحزن والعجز والكسل والبخل والجبن وضلع الدين وغلبة الرجال. اللهم إني أعوذ بك من الهم والحزن والعجز والكسل والبخل والجبن وضلع الدين وغلبة الرجال. اللهم إني أعوذ بك من الهم والحزن والعجز والكسل والبخل والجبن وضلع الدين وغلبة الرجال. اللهم إني أعوذ بك من الهم